மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் ரொம்ப விறுவிறுப்பா ரொம்ப சுறுசுறுப்பா நடக்குது அப்படின்னு சொல்லலாம். பல திருப்பங்களோட நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா அந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா வந்து பாஜக வந்து கையெழுத்து இயக்கம் அப்படின்னு ஒண்ணு தொடர்ந்து இருக்காங்க. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கொடுக்காமலே அவங்க இஷ்டத்துக்கு போய் வந்து எல்லாரையும் வலுக்கட்டாயமா இழுத்து வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்துகிட்டு இருக்கு. அது ரொம்ப வந்து மீம்ஸ் ட்ரோல் பண்ற அளவுக்கு அவங்களோட அந்த விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா மக்களுக்காக ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அதை யாருமே மக்களே சீரியஸா பார்க்கல, அதை வந்துட்டு சிரிப்பா தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இப்ப அதிமுகவோட நிர்வாகியை வந்து கட்டாயப்படுத்தி வந்து கையெழுத்து போட வச்சதுனால இப்ப அவர் பதவியில இருந்து அந்த அதிமுகல இருந்து நீக்கி இருக்காங்களாம். சோ அவர் வந்து அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு போல. சோ அது என்ன விஷயம்?
பாஜகவை நீங்க எடுத்துக்கிட்டாலே இந்த மாதிரி விஷயங்கள் சில்மிஷங்கள்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துல வந்து ஒரு டார்கெட் கொடுத்தாங்க, ஒரு கோடி உறுப்பினர்களை நீங்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஒரு கோடி உறுப்பினர்கள். ம் ம்
ஆனா நம்ம கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா பத்து லட்சம் உறுப்பினர்கள் கூட சேரல அப்படின்ற ஒரு நிலைமை தான் பாஜகல இருக்கு.
சேரல. ஆமா. ம்
அப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் இது பண்ணி இப்போ உங்க பேர் மேலே என்ன இருக்கணும், ஒரு ஆஹ் ஒரு ஐடி ஒண்ணு இருக்கும்.
ம் ம் ஆமா.
ஸோ அந்த மாதிரி உறுப்பினர்களை சேர்த்த ஆஹ் வரலாறுகள்லாம் உண்டு பாஜக.
ம் ம்
ஸோ அந்த விதத்துல வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு வந்து ஆதரவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்
இந்த கையெழுத்து இயக்கத்தை ஏன் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பெரிய கதையே ஒரு இருக்கு.
ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முதல்வர் வந்து என்ன பண்ணிருந்தாரு, மும்மொழி கொள்கைக்கு தொடர்பா வந்து என்ன பண்றாரு, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம் ஆமா.
ஆஹ் திமுகவும் சரி, திமுக கூட்டணியை சார்ந்தவங்களும் சரி. அதுக்கப்புறம் வந்து தொகுதி மறுவரையை இருக்குல்ல, இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மாபெரும் ஒரு வெற்றியை கண்டாரு நம்மளுடைய தமிழக முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
ம் ம் ஆமா. ம்
சோ அதனுடைய வைத்தெரிச்சல் காரணமாக இதெல்லாம் பொறுத்துக்க முடியல, ஆஹ் திமுக வந்து நம்மள அசால்ட்டா வந்து என்ன பண்ணிது, எதனா ஒரு விஷயத்துல வந்து தாக்கி அடிச்சிருதுப்பா, நம்ம எதனா ஒரு மத்திய அரசு எதனா ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னு பார்த்தா ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்துல, பாஜக சித்தாந்தத்துல ஆஹ் சட்ட ரீதியா நம்ம எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா திமுக அது வந்து முட்டுக்கட்டையா இருக்குது.
ம் ம்
இவங்க கூப்பிட்டா மட்டும் எல்லா கட்சியும் போறாங்க, நம்ம கூப்பிட்டா வந்து வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா என்ன பண்ணாங்கன்னா கையெழுத்து இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமா. ம் ம் ஆமா. ம்
அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கூட அதுல வந்து என்ன பண்ணாங்க, கலந்து கொண்டாங்க.
ம்
அவங்களுடைய கதை வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்
சோ இதுல வந்து சில சிரிப்பு மூட்ட விஷயங்கள்லாம் நடந்தது.
ஆமா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓஎம்ஆர்ல வந்து இதுல வந்து கொஞ்சம் சிரிப்பு மூட்ட விஷயங்கள்லாம் நடந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓஎம்ஆர்ல ஸ்கூல் பசங்க எல்லாம் கூப்பிட்டு வாலண்டியரா வந்து வாடா வாடா வந்து சைன் போட்டு போடா, நான் உங்களுக்கு பிஸ்கெட் தரேன்டா, சாக்லேட் தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களெல்லாம் கொடுமைப்படுத்திருக்காங்க.
ம் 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 ம்
வற்புறுத்தி என்ன பண்ணிருக்காங்க, கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. ஒரு பையெல்லாம் பாத்தீங்கன்னா அலறடிச்சுன்னு ஓடுறான், ஐயோ என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது இவங்க மேல வந்து கோபம் கொள்றதா இல்ல இவங்களை பார்த்து சிரிக்கிறதா அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கே போக வேண்டியது இருக்கு.
சிரிக்கிறது. ஆமா.
ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பாஜகவால தான் பண்ண முடியும், வேற யாரால பண்ண முடியாது.
ஆமா.
நீங்க பிள்ளைகளுக்கு வாங்குறதுக்கு பதில் பிள்ளைகளோட பெற்றோர்கள்கிட்ட வாங்கணும்.
ம்.
ஏன்னா இந்த மும்மொழி கொள்கையை வந்து பிள்ளைகள் வந்து இருமொழி கொள்கையில எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, குழந்தைங்களுக்கு வந்து இப்பதான் அவங்க கல்வியை கத்துக்கிறாங்க.
ம்.
இந்த மும்மொழி கொள்கைன்னு தான் போயிட்டு அவங்க எல்லாம் கேட்டாங்களே தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்க கேட்டா Tamil, English, maths, science, social இப்படிதான் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
நாங்க ஹிந்தி எக்ஸ்ட்ரா கட்டண ஏங்க ஏற்கனவே இந்த சப்ஜெக்டே எங்களுக்கு வந்து அதிகமா கொடுமைப்படுத்துறாங்க ஸ்கூல்ல, நீங்க இன்னொரு மொழியை கொண்டு வந்தீங்கன்னா எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா. ம்.
ஏன்னா இருக்கிற சப்ஜெக்டே படிக்கிறதுக்கு திக்கு முக்கான்றாரா இந்த காலகட்டத்துல. இதுல எக்ஸ்ட்ரா வேற ஹிந்தி வேற நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு நீங்க எந்தெந்த அளவுக்கு எல்லாம் வந்து ஆஹ் அழுத்தத்தை கொடுப்பீங்க.
ஆமா.
ஏன்னா நீட்டுன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து எந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுத்தீங்க, அதனால எத்தனை உயிர்கள் ப பறிக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே தெரியும்.
போய்கிட்டு இருக்கு. ஆமா.
சோ அதே மாதிரி இந்தியை நீங்க கொண்டு வந்து இதை நீங்க திணிக்க பாக்குறீங்க அப்படின்றதான். குழந்தைங்களும் அலறச்சுன்னு ஓடுது, ஐயோ என்னை விட்டுருங்க. ஆனா இருந்தாலும் பிஸ்கெட்டை கொடுத்து என்ன பண்றாங்க, குழந்தைங்களை வந்து இது பண்றாங்க.
கையெழுத்து போடுறாங்க.
இவங்களுக்கு வந்து கையெழுத்து போடுறதுக்கு ஆளே கிடையாது, எங்கேயுமே ஆளு கிடையாது. பெரியவங்களும் சரி பொதுமக்கள் கிட்ட இவங்களுக்கு ஆளே கிடையாது. அதனால என்ன பண்ணணும், கொடுத்த டார்கெட்டை முடிக்கணுமே, எங்க பகுதியில கொடுத்த டார்கெட்டை முடிக்கணுமே அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா குழந்தைங்கிட்ட எல்லாம் சைன் வாங்கி என்ன பண்றாங்க, அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல அதிமுக முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் வந்து என்ன பண்ணிருக்காரு, சைன் போட்டிருக்காரு.
ம்.
அவர் விருப்பப்பட்டு போட்டாரா விருப்பம் இல்லாம போட்டாரா, ஆனா சைன் போட்டிருக்காரு. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவா சொல்றாங்க. ஆனா பாஜக நடத்துல நடத்துற ஒரு கையெழுத்து இயக்கத்துல கையெழுத்து போராட்டத்துல அதிமுக முன்னாள் எம்எல்ஏ போய் என்ன பண்றாரு, சைன் போறாரு.
ம்.
அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஒட்டு உறவு இல்லாம இது மாதிரி போடுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பூதாகரமா கிளம்பும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, இல்ல இவர் வந்து எப்படி சைன் போடலாம், அதனால வந்து இவரை கட்சி விட்டு தூக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கட்சி விட்டு தூக்கிட்டாரு.
ம். ம். ம்.
உடனே இவர் என்ன பண்றாரு, என்ன வற்புறுத்துனாங்க, என்ன கட்டாயப்படுத்துனாங்க, போட சொல்லி போட சொல்லி என்ன கட்டாயப்படுத்துனாங்க, அதனாலதான் நான் போட்டேன், இதை குறித்து நான் பொதுச் செயலாளர் என்ன பண்ணுவேன் விளக்கம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க வந்து யாருமே விட்டு வைக்கிறது இல்ல, குழந்தைங்களையும் விட்டு வைக்கிறது இல்ல, கட்சிக்காரங்களையும் விட்டு வைக்கிறது இல்ல, வற்புறுத்தி தான் போட வச்சிருக்காங்க, விருப்பப்பட்டு யாரும் போட்டதே இல்லை.
ஆமா.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மும்மொழி கொள்கை யாரும் ஏத்துக்கிறது தயாராகவே இல்ல.
ம். ம்.
இவங்க என்ன பண்றாங்க, வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி நீ போடு அப்படின்னு சொல்லி. இப்ப தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு, நீங்க மும்மொழி கொள்கை ஏத்துனாதான் நான் கல்வித்தொகையை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு விதத்துல வந்து என்ன பண்றாரு, பிளாக்மெயில் பண்றாரு, கட்டாயப்படுத்துறாரு.
ஆமா. ம். ம்.
அதே வேலையை தான் பாஜக என்ன பண்றாங்க, கட்டாயப்படுத்தி சைன் போட்டு நீங்க மும்மொழி கொள்கைக்கு நீங்க சைன் போடுங்க, ஆதரவா சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, கட்டாயப்படுத்தி சின்ன பசங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் கட்டாயப்படுத்தி இந்த வேலையை செஞ்சிருக்கு பாஜக.
ம்.
இது எந்த அளவுக்கு வந்து ஆஹ் ஒரு முகம் சுளிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு, பரிதபிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. என்னடா இது, பாஜக ஒரு போராட்டத்தை எடுக்குது, மக்களுக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லி எடுக்கிறாங்க, ஆனா மக்கள் யாரும் ஆதரவு தர மாட்டேங்கிறாங்களே, அதுதானே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
ஆ.
இப்ப உதாரணத்துக்கு நீட்டு கூட பாத்தீங்கன்னா நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாரு, கையெழுத்து இயக்கம் வந்து நடத்தினாரு.
ஆமா.
எல்லாருமே தானா வந்து என்ன பண்ணாங்க, போடுறேன் நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து யாருமே வந்து நீங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இல்ல, அவங்க வந்து விளம்பரம் எருமைப்படுத்தல இல்ல, எல்லாருக்கும் பொது வெளியில வச்சாங்க.
போட்டாங்க. ம். சொல்லல.
தானா முன் வந்து நீட்டை வந்து ஒழிக்கணுங்க, நீட்டு நம்மளுக்கு தேவையில்லைங்க, நான் போடுறேங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் முதற்கொண்டு அவங்களா வந்து தானா கல்லூரி மாணவிகள், ஏன்னா மாணவர்கள் தான் இதுல பாதிக்கப்படுறது நீட்டுனால.
ஆமா. ம்.
மாணவர்கள் அனிதா போன்ற சகோதரி, அனிதா சகோதரி போன்ற உயிர்கள் எவ்வளவு உயிர்கள் போயிருக்காமா, நிறைய உயிர்கள் போயிருக்கு.
எவ்வளோ பேர் இப்ப ரீசெண்டா கூட ஒரு பொண்ணு இறந்திருக்காங்க.
சோ மாணவர்கள் முன் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நாங்க போடுற கையெழுத்திக்கோம். இப்போ மும்மொழி கொள்கை நம்மளுக்கு தேவைன்னா நீங்க போயிட்டு வந்து என்ன பண்ண தேவையில்ல, வலுக்கட்டாயம் படுத்த தேவையில்ல.
ஆமா.
மாணவர்கள் வந்து குவிவாங்க, நான் வந்து போடுறேன் எங்களுக்கு மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கை இங்க தேவையில்லை, எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும்னு சொல்லிட்டு தான் மாணவர்கள் அலறச்சுன்னு, நீங்க என்னதான் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டாலும் அலறச்சுன்னு ஓடுறான்.
ஓடுறாங்க.
அந்த மாதிரிதான் இருக்குது பாஜக நிலைமை. இது ஒரு புறம் இருந்தாலும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க வந்து ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருந்திருக்காங்க.
ஆமா.
சட்ட ஒழுங்கு என்ன பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தெரியும். சட்டப்படி என்ன நடக்கணும் ஏது நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா நேற்று தினத்துல இந்த விவகாரத்துல காவல் நிலையத்துல பர்மிஷன் வாங்கியிருக்காங்கன்னா வாங்கல, பொது இடத்துல பப்ளிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்துறாங்க, போக்குவரத்துக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்திருக்காங்க. இதை கண்டிச்சு காவல்துறை என்ன பண்றாங்க, வேண்டாங்க நீங்க கலைந்து போங்க, ஏன்னா நீங்க ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கல, எல்லாமே சட்டப்படி நடக்கணும், சட்டத்திட்ட கூட்டு பண்ணணும்.
ம். ஆமா.
ஏன்னா அவங்க முன்னாள் ஆளுநர், ரெண்டு மாநிலத்துல ஆளுநரா இருந்திருக்காங்க, சட்ட திட்டங்கள் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். தெரியும்.
ஆனா வீம்புக்குன்னு சட்ட பிரச்சனை வரணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரணும் அப்படின்றதுக்காகவே என்ன பண்றாங்க, கையெழுத்து இயக்கம் நடத்திருக்காங்க. இதுல வந்து என்ன தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவுக்கு சொல்றது நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து படிச்சவங்க, டாக்டரு, அது இல்லாம ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இருந்திருக்காங்க, பாஜகவோட தலைமையில இருந்திருக்காங்க, இவ்வளவும் வந்திருக்க அக்கா எதுக்கு வேணும்ட்டு இப்படி பண்றாங்க அப்படின்னு தான் தெரியும். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, பாஜகவுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிட்டாரு, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலையே, பிரஷர் மேல பிரஷர், பயங்கர பிரஷர் இருக்குல்ல.
ம். ஆமா.
தமிழ்நாட்டுல நீங்க என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பாஜக என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல, எதனா ஒண்ணு பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பிரஷர் கொடுத்துருப்பாங்களோ என்னவோ.
கேட்பாங்க. ஆமா.
இங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த பிரஷர்ல என்ன பண்றது எது பண்றது தெரியாம வெயில் அல்லோல் பட்டிருக்காங்க நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா.
ம்.
எதுக்குங்க உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க எதுக்கு வெயில்ல வந்து அல்லோல் படுறீங்க, காவல்துறை சொல்றது நீங்க கேட்டு நீங்க என்ன பண்ணீங்க, ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கி நீங்க பண்ணுங்க, யாருமே உங்களை தடுக்க போறது இல்லை, யாருமே இங்க வந்து கையெழுத்து போடாதீங்க இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு யாருமே இது பண்ணல.
ம். ஆமா.
நீங்க ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கி சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம நீங்க நடந்துட்டீங்கன்னா, நான் இப்போ திருமண மண்டபத்துல வைங்க, இல்ல திருமண மண்டபத்துல ஏதோ ஒரு பொது இடத்துல வந்து என்ன பண்ணுங்க, ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கி வைங்க, உங்க மக்களுக்கு விருப்பமா இருந்தா நான் பண்ணிட்டோம் வந்து போட்டு, நீங்க எதுக்கு போறீங்க மக்கள் கிட்ட?
ம்.
அப்போ என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த திட்டத்துல வந்து மக்கள் இடத்துல தோல்வி அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
இந்த திட்டம் தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகாது, வேலைக்கு ஆகாது அப்படின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனாலே என்ன பண்றாங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தணும், மக்களை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணணும், வலுக்கட்டாயமா கொண்டு போயிட்டு என்ன பண்ணணும், திணிக்கணும் அப்படின்னு.
ம். ஆமா.
நீங்க கையெழுத்து வாங்குறதுலயே இப்படி திணிக்கிறீங்களே, இந்த மும்மொழி கொள்கை வந்துச்சுன்னா இந்திய நீங்க எந்த அளவுக்கு திணிக்குப்பீங்க அப்படின்றது வந்து இப்ப இதுக்கு ஒரு உதாரணமாயிருச்சா?
ம். ம். ஆமா.
கையெழுத்து போடுறதுக்கே நீங்க என்னங்க பண்றீங்க, திணிக்கிறீங்க, கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னு. எதுவும் இல்லாம திணிக்காம இவங்களால எதுவுமே பண்ணவே முடியாது.
ம். ம்.
இப்ப மும்மொழி கொள்கையில கூட இந்தி வேணா படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்திய கட்டாய மொழியாக்குவாங்க, திணிப்பாங்க. இதுதான் விவகாரமே. ஏன்னா இவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒன்னாதான் இருக்குது. பதினஞ்சு லட்சம் போடுறேன் ஒவ்வொரு ஒருத்தருடைய அக்கௌண்ட்லயும் கருப்பு பணத்தெல்லாம் மீட்க போறேன், எல்லாருடைய கருப்பு பணத்தை மீட்டு நான் போறேன், ஏழை ஏழை மக்கள் அக்கௌண்ட்ல வந்து பதினஞ்சு லட்ச ரூபா போட போறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா.
ஆனா இது வரைக்கும் போடவே இல்லை, ஒரு ரூபா கூட போடவே இல்லை.
ஒரு ரூபா கூட வரல.
நம்ம அக்கௌண்ட்ல இருந்தா எடுத்துட்டே இருக்காங்க எல்லாமே.
ஆமா.
சோ பாஜக வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுதான் இருக்கு. இன்னைக்கு வந்து மும்மொழி கொள்கையில நாங்க இந்திய கட்டாயப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்றோங்க.
நாளைக்கு இதை திட்டமாக்கி சட்டமாக்கி இந்தி நீங்க படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம மேல திணிப்பாங்க. அதுக்குதான் முன்னெச்சரிக்கையா நம்ம என்ன பண்றோம், இருமொழி கொள்கை நம்மளுக்கு போதும், மும்மொழி கொள்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். ஸோ பாஜகவுடைய கூத்துகள் வந்து இதுதான். இந்த விவகாரத்துல வந்து இவங்களுக்கே மக்கள் இந்த ஆதரவு தரவுல இருந்தாலும் கட்டாயப்படுத்தி தான் பண்றாங்க. கட்சிக்காரங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லைன்னா பாத்துக்கோங்களேன்.
கண்டிப்பா. சோ அதாவது நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாத சட்டமும் ஒண்ணும் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ அந்த மும்மொழி கொள்கையில வந்து உள்ள வந்துருச்சு அப்படின்னா அது தேர்ட் லாங்குவேஜா இல்லாம ஃபர்ஸ்ட் லாங்குவேஜா அடுத்து மாத்தணும்னு சொல்லி அதுக்குமே வந்து அவங்க ஸ்டஃபிங் கொடுப்பாங்க. ஸோ பாஜக இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து ஏதாவது ஒண்ணு குத்திக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு, அப்பதான் அவங்க வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாஜக வந்து அவங்களோட பங்குக்கு அவங்க ஒரு பக்கம் கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இன்னும் ரெண்டு பேர் வந்து ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா seeman அண்ட் விஜயலட்சுமியோட அந்த இஷ்யூ தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க விட்டாலும் நாங்க விட மாட்டோம்னு சொல்லி மக்களும் சரி பெண்களும் சரி பொங்கி எழுந்திருக்காங்க seeman மேல. ஸோ விஜயலட்சுமியுமே வந்து பாத்தீங்கன்னா டேய் நாயே அப்படின்ற மாதிரிலாம் அந்த வீடியோ எல்லாம் போட்டு பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, அவங்க என்ன அடுத்து தண்டனை கொடுக்க போறாங்க, அடுத்து எந்த நீதிமன்றத்தோட வாசப்படி வந்து seeman ஏற போறாரு, பெண்களை தொட்டா அதுக்கு என்ன ஷாக் அடிக்குமோ, எந்த அளவுக்கு ஒரு கரண்ட் ஷாக் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பெண்ணை தொட்டா இப்படிதான் தண்டனை இருக்கும் அப்படின்னு சொல்லி கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து மகளிர் குழுவினர்லாம் வந்து போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயம் வந்து இப்ப ரொம்ப பூதாகரமா வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இது எந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு, விஜயலட்சுமியோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
ஆமா, அதாவது seeman அவர்கள் வந்து விஜயலட்சுமியுடைய பாலியல் வழக்குல வந்து உயர்நீதிமன்ற விசாரணை நான்கு வாரத்துல விசாரணை பண்ணி நீங்க அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆணையம் ஒண்ணு போட்டாங்க.
ம் ஆமா. ம் ம்
இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துல seeman தரப்பினர் என்ன பண்ணாங்கன்னா இதுக்கு தடை வாங்கினாங்க. தடை தான் வாங்கியிருக்காங்க கண்டி, நிரந்தர தடையெல்லாம் இல்லை, விலக்கெல்லாம் வாங்கல, தடை தான்.
ம் ஆமா.
இந்த விசாரணை நீங்க ஸ்டாப் பண்ணணும் அவ்வளவுதான்.
ம்
அது அது மட்டும் தான் வாங்கியிருக்காங்க.
ம்
இந்த வழக்குல இருந்து அவர் இன்னும் விடுதலை பண்ணவே இல்லை. ஆனா இவங்க எல்லாம் வழக்கிலே விடுதலை பண்ணிட்டாங்க, நானா நிரபராதி அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் ஒரு பக்கம் சீன் போட்டுன்னு இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ தடை வாங்கியிருக்காங்க. மே மாசம் வரைக்கும் தான் இவங்க என்ன பண்ணணும், இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும். அது அதுக்குள்ளேயே வந்து என்ன பண்ணா முடிந்த அளவுக்கு நீங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது seeman தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து செட்டில்மெண்ட்டுக்கு நாங்க பேசிட்டு இருக்கோம், அதை நாங்க பேசி முடிச்சிருவோம் அப்படின்னும் போது சரி மே மாசத்துக்குள்ள நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
இது தவிர்த்துட்டு தமிழக காவல்துறைக்கு என்ன பண்ணிருக்காங்க, நீங்க என்னென்ன இது பண்ணி விசாரணை பண்ணிருக்கீங்க அதெல்லாம் அறிக்கை தாக்கல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமும் கேட்டிருக்கு.
ம் ம்
இப்ப உச்ச நீதிமன்றத்துல இந்த கேஸ் வந்து என்ன பண்ணணும் போயிட்டு இருக்கோம். இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, அதாவது உச்ச நீதிமன்றத்துல seeman தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க நான் சமரசம் பேசுறோம் அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஆனா அடுத்த செகண்ட் இங்க பிரஸ் மீட்டிங்ல என்ன சொல்றாரு, அவங்க கிட்ட பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இதுக்கெல்லாம் அவசியமே இல்லாதது, நாங்க எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தணும், நான் எதுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும், நான் தப்பே பண்ணல அப்ப எதுக்கு நான் செட்டில்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேசுறாரு.
ஆமா, அவசியம் இல்ல. ம் ம் ஆமா. ம் ம் ம்
இதுவே இங்க நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது vijayalakshmi அக்கா என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு எனக்குன்னு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை, எனக்காக வழக்காடுறது யாருமே இல்லை, எனக்காக நின்னு அங்க உச்ச நீதிமன்றத்துல seeman இது மாதிரி தடை வாங்குறாரு, அதுக்கு எனக்கு ஆதரவா நின்னு அங்க இருந்து பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அழுக இது வீடு போட்டாங்க.
ம். ம். ம்.
இதுல நிறைய பேர் vijayalakshmiக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க கவலை எல்லாம் படாதீங்க, நாங்க இருக்கோம்.
ம்.
ஒரு சிலர் அதாவது சீமானை எதிர்க்கக்கூடியவர்கள், எதிர் திசையில இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க உங்களுக்கு ஆதரவா இருக்கோம்.
ம்.
தமிழக அரசு அவங்க சைடா இருந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு வக்கீலை வச்சு அவங்க வாதாடுவாங்கன்னா தமிழக காவல்துறை அறிக்கையை தாக்கல் பண்ணணும். சரி, அவங்க சைட்ல இருந்து பண்ணுவாங்க, நாங்களும் எங்க சைட்ல இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். இவ்வளவு தூரம் வந்துட்டு seeman உங்களை வந்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு, அவருக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டாமா, அதனால நீங்க இந்த அளவுக்கு போராடிட்டீங்க, இப்போ நீங்க கைவிட்டுறாதீங்க, நாங்க உங்களுக்கு ஆதரவா இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்களா.
ம். ம்.
சோ சீமானுடைய வழக்கு இன்னும் முடியல, இது வந்து ஆறாதான் போட்டிருக்காங்க, இன்னும் முடியல. அதாவது இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள செட்டில்மெண்ட் பேசிடணும். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, vijayalakshmi அக்கா இந்த வீடியோ போட்டதுனால ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா இவங்க சமரசத்துக்கு தயாராயிட்டாங்க. ஏன்னா ரெண்டு முறை அப்படி நடந்திருக்குல்ல, இவங்க கேஸ் வாபஸ் போறதும் அதுக்கப்புறம் மாமான்னு சொல்லி பேசி ஆஹ் மாசம் மாசம் நான் காசு தரேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்க பேக் வாங்கியிருக்காங்கல்ல.
ம். ஆமா, ஆமா. ம். ம். ஆமா.
சோ இந்த விஷயத்திலும் இப்பவும் அப்படிதான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, vijayalakshmi அக்கா இல்ல நான் அப்படி பண்ணல, எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்ல, அதனாலதான் நான் வந்து இது பண்றேன், என் சார்பா நின்னு அங்க வழக்காடுறதுக்கு யாருமே இல்ல. சீமானுக்கு இந்த மாதிரி சொல்லும் போது அங்கேயே இது பண்ணல, ஏன்னா இவங்களுக்கு டைம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழக அரசு சார்பாகவும் vijayalakshmi சார்பாகவும் அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இவங்க என்ன பண்ணலாம் நினைச்சா அப்பீல் பண்ணலாம், அப்பீல் பண்ணி இவங்களுக்கான வழக்கை வந்து என்ன பண்ணலாம், வாதாடி விசாரணை பண்ணி சீமானுக்கு தக்க தண்டனை வாங்கி தரலாம். இதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல.
ம்.
இப்பவும் vijayalakshmi அக்காவுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்பு இல்லாமலாம் இல்ல. இப்ப seeman வந்து சிறான லாக்குல தான் மாட்டின்னு இருக்காரு கண்டி.
ம்.
அதுக்காகத்தான் இப்போ மும்முரமா seeman தரப்பு என்ன பண்ணுது, vijayalakshmiயை வந்து ஆஹ் செட்டில்மெண்ட்டுக்கு சமரச பேச்சுவார்த்தைக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கிறதா நம்மளுக்கு செய்திகளும் வருது. ஆனா இங்க vijayalakshmi அக்கா என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க அப்படின்றதுதான் இப்ப எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு சில ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி மகளிர் இயக்கமும் சரி, சீமானை எதிர்க்கிறவர்களும் சரி, ஆஹ் vijayalakshmiக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நாங்க இருக்கோம், ஆஹ் நம்ம சார்பா என்ன பண்ணலாம், வக்கீல வச்சு நம்ம உச்ச நீதிமன்றத்துல போராடலாம், இந்த அளவுக்கு நீங்க போராடி வந்துட்டீங்க, இனிமேலும் போராடாம இருக்காதீங்க, போராடுங்க, நிச்சயமா உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புத்துணர்ச்சி தர மாதிரி அவங்களுக்கு பேசியிருக்காங்களா.
ம்.
இதுக்கப்புறம் எடுத்து எந்த மாதிரி கட்டங்களை தாண்ட போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ கண்டிப்பா இந்த seeman vijayalakshmi இந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு போயிட்டு முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு சரியான தீர்ப்பு வர வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து முன்னுக்கு பின் முரணா போய்கிட்டு தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு விஷயம் பேசணுமா, நம்ம அந்த ஆலோசனை கூட்டம் முதலமைச்சர் நடத்தும் போது அதுக்கு வந்து பல மாநிலங்கள்ல இருந்து அந்தந்த தலைவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுமே ஆதரவு தெரிவிச்சிருந்தார். அப்படி இருக்கும்போது அவர் இன்னொரு விஷயம் இப்ப சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளையுமே வந்து அவர் ஆதரவு தெரிவிச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம அதை பத்தியும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இப்ப வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ் இங்கிலீஷ் இது ரெண்டே வந்து கத்துக்கிட்டு தமிழர்களா இருந்து நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ அது என்ன விஷயம்?
பாஜக கூட்டணியில இருந்துட்டு பாஜகவுக்கு இப்போ ஒரு நாற்காலி இருக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து முக்கிய காரணமா இருக்கிறது வந்து சந்திரபாபு நாயுடு.
ம். ம். ஆமா. ம்.
அவரே என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை விவகாரத்துல தமிழ்நாடு ஸ்டாண்டு கரெக்டு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு.
ம். ம். ஆமா.
மும்மொழி கொள்கையில எதுக்கு மூன்றாவது மொழி? அது வந்து ஒரு நாலேஜ், அவ்வளவுதான்.
ம்.
அது தெரிஞ்சுக்கிட்டா போதும், அது வந்து வேணுன்றவங்க கத்துக்கிட்டா போதும்.
ஆமா. வேணுன்றவங்க கத்துக்கட்டும்.
அதை தவிர்த்துட்டு நீங்க திணிக்கிறது வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தான் சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்ன அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல இப்போ ரெண்டு மொழி கொள்கை எல்லாம் இருக்கு. அது வந்து நம்ம பெரிய பெரிய லெவல்ல சாதிச்சவங்க, தமிழர்களா இருந்து சாதிச்சவங்க எல்லாருமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு மொழி கல்வியில தான் அவங்க தமிழ் இங்கிலீஷ்ல தான் படிச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா, படிச்சிருக்காங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு காலகட்டத்துல நீங்க இந்தியா முழுக்கவே எடுத்துட்டீங்கன்னா தமிழர்கள் தான் எங்கு நிறைந்திருப்பாங்க.
ம்.
ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா இங்க இந்திய த தமிழர்கள் தான் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் ரெண்டு மொழிகளை தான் கத்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அந்த கொள்கையில தான், இருமொழி கொள்கையில தான் படிச்சுட்டு வந்தாங்க.
ம்.
இப்போ உலக லெவல்ல வந்து தமிழர்கள் இருக்கிறாங்க. டெக்னாலஜி வாய்ஸாலும் சரி, எக்கனாமிக்கல் வாய்ஸாலும் சரி, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா தமிழர்கள் வந்து இருந்திருக்காங்க.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் அப்படின்ற ஒண்ணை கத்துக்கிட்டு இப்போ வேர்ல்டு வைடு இருக்காங்க.
ஆமா.
அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்தியாக்குள்ளதான் இருந்தாங்க. இப்போ வேர்ல்டு வைடுனா இங்கிலீஷ்ன்ற ஒரு மொழியை கத்துக்கிட்டு வேர்ல்டு வைடுல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு.
ஆமா.
பாஜக கூட்டணியில இருக்கிற முக்கியமான ஒரு புள்ளியும் சொல்லலாம்.
ம்.
அவரு என்ன பண்ணிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையை ஆதரிச்சே பேசியிருக்காரு. மூன்றாவது ஒரு மொழி என்பது தேவையில்லை, தமிழ் இங்கிலீஷ், இந்த இங்கிலீஷை கத்துக்கிட்டு தமிழர்கள் உலக லெவலே என்ன பண்ணிருக்காங்க, படர்ந்து விரிஞ்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு அந்த ரெண்டு மொழியை வேணும் போதுமே, எதுக்கு வந்து மூன்றாவது மொழி அப்படின்ற மாதிரி அவரு பேசுனது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த மொழி கொள்கையை ஆதரிக்கிற விதமா தான் அவர் வந்து பேசியிருக்காரு கண்டி, மத்தபடி மூன்றாவது மொழி அவசியம் அப்படின்ற அவர் பேசுனதே இல்லை.
ஆமா. சொல்லல. ம்.
இது அடுத்தது பாத்தீங்கன்னா கர்நாடகால கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, இருமொழி கொள்கையை போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களுடைய லாங்குவேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
குடுத்துருக்கணும். ஆமா.
ஸோ இதெல்லாமே வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு மாநிலங்களும் ஆஹ் தமிழ்நாடு அரசு போல இருமொழி கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலங்களும் என்ன பண்றாங்க, நகர்த்திட்டு வராங்க. ஸோ இங்க மும்மொழி கொள்கை தேவை இல்லை அப்படின்றது வந்து நிதர்சனமான உண்மையா இருக்கு. இன்னமும் பாஜக அடம் பிடிக்குது, மும்மொழி கொள்கை ஏத்துக்குனாதான் உங்களுக்கு கல்வி நிதியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது எப்பேற்பட்ட அஃபென்ஸ் அப்படின்றத வந்து பாஜக வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
சட்ட திட்டத்தை மீறி நடக்கிற ஒரு செயல் அப்படின்றத சொல்லணும்.
ம். ம்.
பிளாக்மெயில் பண்றாங்க.
ஆமா.
ஒரு ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கிற மாநில அரசை கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான் இது ஒரு விஷயமா இருக்கு.
ம். ம்.
நீ விஷத்தை குடிச்சாதான் உனக்கு நான் என்ன பண்ணுவேன், ஆஹ் எல்லாமே நான் கொடுப்பேன், விஷத்தை நீ குடிக்கலன்னா உனக்கு தரவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி. அதாவது கழுத்தை நெரிக்கிறமான ஒரு செயல் தான் இது. கழுத்தை பிடிச்சிட்டு நீ விஷத்தை குடி அப்படின்ற ஒரு செயலை தான் பாஜக இங்க தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றதா எல்லாருமே என்ன பண்றாங்க, கருதுறாங்க.
ம். ஆமா.
சோ இந்த வேலையை வேண்டாம். உங்க கூட்டணியில இருக்கிற மேல பாஜக ஆட்சியில இருக்கிறதுக்கு முக்கியமான ஒருத்தர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா அது ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தான்.
ஆமா. ம். ம்.
அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கையே போதும்.
வேண்டான்னு சொல்லிருக்காரு.
தமிழ்நாடு சூப்பரா அவங்களுடைய கல்விக் கொள்கையை சூப்பரா எடுத்துட்டு போனாங்க. உலக அளவில தமிழர்கள் இப்ப இருக்கிறாங்கன்னா அந்த இரண்டு மொழி, அதாவது இங்கிலீஷ் மொழியை கத்துக்கிட்டு இப்போ உலக லெவல்ல இந்தியால இருந்தவங்க இப்போ உலக லெவல்ல இருக்காங்கன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு அந்த இருமொழி கொள்கை தான், அதுவே போதுமானது அப்படின்ற மாதிரி தான் சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காரு.
ம். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க சொன்ன மாதிரி அவங்கவுங்க இப்ப வந்து தமிழ்நாட்டை பார்த்து தாய்மொழிக்கு முன்ன முன்னுரிமை கொடுக்க வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதுக்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கர்நாடகால தயாரிக்கக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் கர்நாடகாவோட அந்த மொழியில தான் முதல் பேர் வந்து அதுல பதிக்கப்பட்டிருக்கணும். அப்படி பதிக்கப்படலை அப்படின்னா அந்த நிறுவனத்து மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி மொழிக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்க வந்து இப்ப பேசியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து முன்னோடியா இருந்தது தமிழ்நாடு, தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ எல்லா விஷயமும் வந்து நம்மள நாம விட்டு கொடுக்காம இருந்தாதான் தேர்ட் பர்சன் வந்து உள்ள நுழைய மாட்டாங்க அப்படின்றது அதோட ஃபுல் கான்செப்டே. ஸோ இந்த விஷயம் அடுத்து எந்த லெவலுக்கு போக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழக அரசு கூட இன்னும் மக்களாகிய நாம வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட தமிழ்நாடு இன்னும் அடுத்த லெவலுக்கு வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு வந்து தமிழர்களோட பெருமையை வந்து பேசியிருக்காரு. இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துல இருந்து பெருமையை பேசுவாங்க. அதே மாதிரி உலகம் ஃபுல்லா பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்றதுதான் உண்மையே. ஸோ இந்த மும்மொழி கொள்கை எங்க போய் முடிய போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எலெக்ஷனோட வேலைகள்லாம் வந்துரும். அடுத்து பாஜக வந்து திருப்பி நம்ம காலில் விழுறதுக்காக வருவாங்க. ஸோ நம்ம அப்போ என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.